Thirunelveli மாவட்டத்தில் அக்கா தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து இருக்கணுமா, அந்த வீட்டை எடுங்க. சுத்தமல்லியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 48 லட்சம் தான் சொல்லுதாங்க. நேரில் உட்காந்தோம்னா கம்மி பண்ணி பேசலாம். 3 சென்டில் கட்டப்பட்டிருக்குங்க. 1350 ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டு வீடும் தனித்தனி வீடு. போரு எல்லாமே தண்ணி வசதியெலாம் விசாரிச்சுனாலும் வந்துருங்க. அப்படிப்பட்ட வீடு தான். போரெல்லாம் ஜம்முன்னு போட்டிருக்கு. வீட்டை வாங்க. கார் பார்க்கிங் வசதி தாங்க மெயின். நல்லா பெரிய கார் பார்க்கிங். சைஸ் எவ்வளோண்ணே கார் பார்க்கிங்? 15க்கு 20, 15 15, 15க்கு 15 சைஸில். போர் பார்த்தீங்கன்னா ஜெட்டு மோட்ரு. இந்த கீழே கலத்தி வேலை பார்க்குறதுக்கு ஜம்ப்பு எல்லாமே இருக்குது. வீடு பாருங்கள், உள்ளே போய் பார்ப்போம். இபி சர்வீஸு ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனி இபி சர்வீஸு. தெற்க பார்த்த வீடு. வேணுங்க தொடர்பு கொண்டு நேரில் வாங்க. நேரடியாக ஓனரே பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். டப்புன்னு முடிச்சிருவோம், அவ்வளோதான். கார் பார்க்கிங் சைஸு பார்த்தீங்கன்னா 15க்கு 14ங்க. செமையாக இருக்குது பாருங்கள். தெற்க பார்த்த வீடுங்க. ரெண்டு வீடும், ஒரு வீடு 48 லட்சம். ஜம்ப்பு எல்லாமே இருக்குங்க. போர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமாக தண்ணி வசதி, கிரானைட்டில் கட்டப்பட்டிருக்கு. ஃபுல்லுமே இன்டீரியர் டிசைன்லாம் செமையாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டி. நீங்கள் கேட்டு பார்த்தாலே தெரியும், சில்வர் கேட்டில். அதுமாதிரி கைப்பிடிலாம் பாருங்கள், எல்லாமே ரேட்டு கூடுனது பார்த்து பார்த்து தேக்கு. ஃப்ரண்ட்டு ஃபுல்லும் கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கு. கிரானைட்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியானது. எலிவேஷனை பாருங்கள், நிறைய செலவழிச்சிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கே பாருங்கள், பூஜை ரூமு எல்லாமே செட்டப்பாக வந்துடும். நீங்கள் வந்தீங்கன்னா ரெடி டு யூஸ் தாங்க. எல்லா பெட்ரூம் 16க்கு 11ங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா பெரிய ஹாலு. டிவி பார்க்க வைக்கலாம், ஜம்முன்னு இருக்குங்க. பாருங்கள் பெட்ரூம் பாருங்கள், 14க்கு 11ங்க. இந்த பெட்ரூம் ஃபுல்லுமே கபோர்டு ஒர்க்கு பாருங்கள். மேலே கீழே எல்லா பக்கமும் கபோர்டு நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. பார்த்து பார்த்து கட்டிருக்காங்க. சீக்கிரம் கால் பண்ணுங்கள். வெஸ்டர்ன், அந்த ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்த ரூமில் இந்தியன் டாய்லெட்டு. ரெண்டு ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம். வெளியே ஒரு காமன் பாத்ரூம், அதை முக்கியமாக சொல்லணுங்க. காமன் பாத்ரூமும் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லு இடம் போட்டு கட்டிருக்காங்க. துணி காயப்பட வைக்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். காம்பவுண்டு சோறு ஃபுல்லும் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். அதனால் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக அந்தந்த இடத்த போய் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு வேறு நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போய் சேர முடியாது, அதான் பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா 11க்கு 10 ஃபுல்லும் கபோர்டுங்க. பீரோவே தேவையில்லைங்க. ஒரு பெரிய செலவு மிச்சம். அந்தளவு ஒர்க்கு ஃபுல்லும் விழுந்துருக்கு பாருங்கள். அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் நல்லா ஃபுல்லும் டைல்ஸ் ஒட்டி மேலே வர ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. சீலிங் எல்லாம் சீக்கிரம் தொடர்பு கொண்டு. கிச்சன் பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. மாடலிங் கிச்சனு ஜம்முன்னு. வாங்க கிச்சன் ஹால் பார்த்தீங்கன்னா சைஸ் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. பின்ன இருந்து டிவி எல்லாம், டிவிக்கும் தனியாக எலிவேஷன் போட்டிருக்காங்க. கிச்சன் பாருங்கள், டைனிங் ரூம் கொடுத்துருக்காங்க. 8க்கு, இது 8க்கு சின்ன சைஸாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 8க்கு 13 14 இருக்கும், அந்த மாதிரி சைஸு.
நல்லா ஸ்பேஸ் எல்லாம் செமையாக இருக்குங்க. ஃபுல்லுமே கபோர்டு இருக்குங்க. அவ்வளோதாங்க. வேறு என்ன டீட்டெயில்னாலும் வந்துருங்க. நேரில் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், கிச்சன்லாம் பாருங்கள். அதுமாதிரி கேஸ் அடுப்பு ஸ்டவ் எங்கூடி வெளியும் வச்சுக்கலாம், உள்ளேயும் வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க ப்ராப்பராக. பாருங்கள், இந்த கேஸ் அடுப்பு மாட்டும் போது ஸ்டவ் வைப்பாங்க தெரியுமா, கேஸ், அது வெளியோடையும் கனெக்ஷன் வச்சுக்கலாம், உள்ளோடையும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு தோது எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பார்த்து பார்த்து கேட்டிருக்காங்க. அதான் ஓனர் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொன்னார். நாங்களும் முடிஞ்ச அளவு சொல்லிட்டோம். நீங்கள் வந்து பாருங்கள், இது போக நிறையா இருக்குங்க. ஏன்னா எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கார் பார்க்கிங் எவ்வளோ பெரிய கார்னாலும் விட்டுக்கலாம், அந்தளவு ஸ்பேஸ் இருக்குது. வெளியே உள்ள பாத்ரூமும் வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேலே மாடியிலையும் ரூம் இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள், வெளியே இந்தியன் முறையில் யாரும் வெளியே வந்துட்டு போனால் வைக்க வெளியே உள்ள பாத்ரூம் ரொம்ப மெயினுங்க கண்டிப்பாக. ஏன்னா சுற்றி சுற்றி இடம் இருக்குங்க. எதுவும் பொருட்களை வைக்கணும்னாலும் வெளியே வச்சுக்கலாம். நல்லா வீடு சுற்றியுமே வீடு தாங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. மெயினான லொக்கேஷனில் இருக்குங்க. சுத்தமில்ல மெயினான லொக்கேஷன், சுற்றி வீடுகள் நிறைந்த இடம், சேஃப்டியான லொக்கேஷனுங்க. பாருங்கள், மாடி ஃபுல்லுமே தலைச்சங்கல் தான் போட்டிருக்காங்க. தலைச்சங்கல் மேலேயும் போகலாம், அதுக்கு படி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 16க்கு 11 அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. அதுபோக அட்டாச் பாத்ரூம், மொத்தம் கீழே 2 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம். அதுபோக மேலே உள்ளதுக்கு பால்கனியோடு கொடுத்துருக்காங்க. நல்லா ரசித்து பார்க்கலாம், அந்தளவு தெளிவாக இருக்குது. வெஸ்டர்ன் பாத்ரூமு பாருங்கள், நல்லா பால்கனியோட செட்டப் எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. பாருங்கள், சுற்றி சுற்றி கட்டின வீடு தாங்க எல்லாமே. அதனால் தெரு அதுமாதிரி வீட்டு முன்னே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடும் போட்டு கொடுத்துருவாங்க, தார் ரோடும் போட்டு கொடுத்துருவாங்க. மாடி மேலே போய் பார்த்துருவோம். டேங்கு எல்லாமே வச்சுருக்காங்க மேலே. சின்டெக்ஸ் டேங்குலேருந்து எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிட்டு வந்தீங்கன்னா உடனே வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரடியாக ஓனர் தாங்க, சீக்கிரம் பேசி முடிச்சிக்கலாம். பாருங்கள், டேங்கு ஒயிட் கலர் டேங்கு, மேலே ஃபுல்லும் தலைச்சங்களுங்க. தலைச்சங்களும் சூப்பராக கூலிங்காக இருக்கும். ஒரு வீடை பார்த்தாலே இன்னொரு வீடை பார்க்கண்டாம். அதனால தான் ஒரு வீடு வீடியோ மட்டும் போட்டிருக்கேங்க. ரெண்டு வீடும் சேமாக தான் இருக்கும். பக்கத்தில் எல்லாமே.